Astro Divine நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் TJ Sundarapandi, Sivakasi. அதாவது இந்த தலைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை நம்மளுடைய வாழ்க்கையில இந்த 2025 கடைசி எண்டா பாயிண்டில் வந்திருக்கோம். எல்லாருக்குமே நன்மை கிடைச்சிருமா? ஏன்னா 2025 வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களில் பல போராட்டங்களை பல பிரச்சனைகளை சந்தித்த ராசி அன்பர்கள் கொஞ்சம் அதிகமானவே இருக்காங்க. நிறைய பேர் நிறைய விஷயத்தை எதிர்பார்த்து அது இந்த நவம்பர் மாதத்துல இருந்தால் எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா, என்னோடய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்துருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க அத்தனை விதமான விஷயங்களும் இந்த நவம்பர் மாதத்தில் நம்முடைய 12 ராசி நேயர்களுக்குமே கிரகங்கள் என்ன பண்ண போகுதுன்னா கொஞ்சம் பிரித்து கொடுக்க போகுது. அதுக்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சூரிய பகவான், அதற்கு பிறகு குரு பகவான். இந்த ரெண்டு கிரகங்களும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது, இது முடியவே முடியாது, இது எப்படி சமாளிப்பது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பாரத்தை சுமந்து கொண்டு இருப்பவர்களுக்கு பாரத்தை சுமக்க வேண்டாம். நீங்கள் கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுங்க, உங்கள் மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய நவ கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நவம்பர் மாதத்தில் 17ஆம் தேதிக்கு கரெக்டாக விருச்சிக ராசிக்குள்ளே போயிறாரு. ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. 17ஆம் தேதி தான் பல நபர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை, எதிர்பார்த்த அத்தனை விதமான விஷயங்கள் நடக்க போகிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு மனசுல உள்ள பலவிதமான கேள்விகளுக்கு விடை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான மாதம். நிறைய கேள்வி இருக்கு. என்னென்ன கேள்வி எல்லாம் அதிகமா இருக்கும்னா, ஏழரை சனி, ஏழரை சனி, ஏழரை சனி. அவர் சனி பகவானு ஏழரைய முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு, பெட்டி படிக்கையெல்லாம் எடுத்து வச்சு ஜம்முன்னு போயிட்டாரு. ஆனா திரும்பி நாங்க பிரச்சனை இருக்குமே, இது என்ன காரணம்? அப்ப எப்பதான் நாங்க ஒரு நிம்மதியா வாழ முடியும்? எப்பதான் நாங்க எங்களுடைய வாழ்க்கைய எங்களுக்காக வாழ்வது? இதுதான் உங்களுடைய கேள்வி. நான் திரும்பவும் சொல்றேன், நம்ம வீடியோ எல்லாமே பார்க்கிற நம்முடைய மகர ராசி சகோதர சகோதரிகளுக்கு தெரியும், மற்றவங்களுக்காக மற்றற்று எதை பத்தி யோசிக்காமல் தன்னுடைய சிந்தனைகளை சட்டுன்னு திரும்புற ராசி நீங்க தான். யோசிக்க கூட மாட்டீங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே ஓடோடி போய் வேலை பார்க்கறது. உங்க வீட்டுல 1000 வேலை கிடக்கும், உங்க கம்பெனியில 1000 வேலை கிடைக்கும், வேலை கிடக்கும். அந்த வேலையை நீங்க பார்த்தா ப்ரொமோஷன் போயிடலாம். அந்த என்னைக்கு நீங்க ஒரு உயர்ந்த நிலைக்கு போகணும்னு ஒரு முடிவு வருதோ அப்பதான் உங்க சார்ந்த ஒருத்தருக்கு பிரச்சனை வரும். ஒன்னும் அவர் குடும்பத்துல பிரச்சனை வரும், இல்ல அவர் ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துட்டு வந்துருவாரு, உங்களை போன் அடிப்பாரு, உங்க பேரை சொல்லி, நீங்க மகராசிக்காரங்க உங்களுடைய பேரை சொல்லி எனக்கு ஒரு பிரச்சனை, நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும், உன்னாலதான் முடியும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அவருக்கு எப்படியாச்சும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துரும், நம்ம அப்புறம் இதை பாத்துக்கிறோம்னு சொல்லி அசால்ட்டா போயிடுறீங்க. ஸோ இதை நீங்க மாத்தக்கூடிய மாற்றம் நினைச்சு பல முறை முயற்சி எடுத்து தோல்விதான் வந்திருக்கு. ஸோ அந்த தோல்வியெல்லாம் முடிவுக்கு வரும். சனி பகவான் இங்க இல்லைங்க, எங்க போய் வேணாலும் உட்காரட்டும், நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு முடிவு எடுக்கணும். அவர் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப என்ன ஆகுது? முயற்சிகள் எடுக்கிறீங்க, பாதியோட விட்டுறீங்க. எந்த முயற்சியா இருந்தாலும் பாதியோட விட்டுறீங்க. இதை நீங்க சரி பண்ணணும். அதை சரி பண்றதுக்கான ஆற்றல் குருவுடைய பார்வை சனி பகவானுக்கு கிடைக்கும். அப்போ உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். நீங்க இப்ப கடந்த காலங்கள்ல யார்கிட்ட அதிகமா லாக் ஆயிருப்பீங்கன்னா உங்களை விட வயது குறைந்தவர்கள்ட்ட தான் லாக் ஆயிருக்கும். பூர்ண வயது உள்ளவங்கள்ட்ட லாக் ஆயிருக்க மாட்டீங்க. மேக்சிமம் ஒரு 60-70% உங்களை விட வயது குறைந்தவர்களிடம், நீங்கள் கற்றுக் கொடுத்த உங்களுடைய சிஷ்யர்களிடம், நீங்கள் அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றிய உங்களுடைய நண்பர்களிடம் நீங்கள் லாக் ஆயிருக்கும். அந்த லாக் விட்டு வெளியே வர முடியாம தவிக்கிறீங்க. ஸோ அந்த ரிலீஸ் எங்க இருக்குன்னா குருவுடைய அற்புதமான பார்வையின் மூலமாக இந்த மாதம் முதல் சிறப்பாக இருக்கிறது. உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல சோர்வடையவே வேண்டாம். நீங்களே சோர்வடைய நினைச்சாலும் குரு விட மாட்டாரு, உங்களை புத்துணர்ச்சி ஏற்படுத்துவார். எப்படி 6 லிட்டர் குடிச்சிட்டு ஓடு அப்படிங்கிற மாதிரி, சாப்பாடே சாப்பிடாட்டியும் 6 லிட்டர் குடிச்சிட்டு ஓடுங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்க போறாரு. மகர ராசிக்காரங்க மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா மனசுல ஒண்ணு வெளியே ஒண்ணு பேசுற கேரக்டராகவே இருக்க மாட்டீங்க, வெளிப்படையா பேசுறீங்க. அப்ப இந்த விஷயங்கள் குரு என்ன பண்ண போறாருன்னா எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு பிரிச்சு கொடுக்க போறாரு. இதை பேசு, இதை பேசாத அப்படின்னு செயல்படுத்துவாரு. நீங்க அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி போங்க. குருவை ஃபாலோ பண்ணி போய் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக கிரகங்கள் உங்களுக்கு இயக்க போகிறது. லாபங்கள், லாபஸ்தானம், சொந்தமா சொந்த தொழில் செஞ்சுக்கிறீங்க. இப்ப சொந்த தொழிலை நான் வச்சிருக்கேன்னா இல்ல என்கிட்ட வேலை பார்க்குறவங்க அவங்க சொந்தமா வச்சிருக்காங்களான்னு கேள்விக்குறியெல்லாம் வந்துருச்சு. ஏன்னா நான் முதலாளியா இருக்கணும்னா இல்லையான்னு எனக்கே தெரியல. ஏன்னா என்னுடைய வேலையாட்கள் தான் அதை full and full hand over பண்ணிட்டாங்க. இப்ப எனக்கு லாபம் வீட்டுக்கு வர்றதே கிடையாது. என்ன வருது என்ன போகுதுன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு ஒரு கவலையில இருக்கீங்க. அந்த கவலை இன்று கரெக்டா நீங்க இப்ப எப்ப பாக்குறீங்களோ அந்த தேதியிலிருந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நவம்பர் மாசம் 11 தானே. அப்ப இந்த நாள் முதல் உங்களுடைய தொழிலில் நீங்கள் லாபத்தை முழுமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புல கிரகங்கள் உறுதுணையா இருக்கு. நீங்க லாபங்களில் வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய இளைய சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொடுக்க போறாங்க, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போறாங்க. அதே போல நம்முடைய மகர ராசியில யாரெல்லாம் திருமணம் முடிக்கணும்னு சொல்லி காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு திருமணம் முடிப்பதற்கான ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான பாக்கியம் கிரகங்கள் ரீதியாக சூப்பரா இருக்கு. ஐயா நான் ஃபர்ஸ்ட் மேரேஜ் முடிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் மேரேஜ் முடிச்சு நான் உண்மையிலேயே ரொம்ப அன்பான பாசமான பார்ட்னர் நினைச்சுதான் முடிச்சேன். ரொம்ப ரொம்ப காதலை பின்னி பிணையிற அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளவு தூரம் பாசமா இருந்தோம். ஆனா சில சூழ்ச்சி, சில மாற்றம், என்னுடைய பார்ட்னர் வேற ஒரு ஆப்ஷனுக்குள்ள போய் என்னையே விட்டுட்டு இப்ப ஏமாத்துறாரு. இப்ப நான் இதுல இருந்து மீண்டு வருவேனா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மீண்டு வந்துடுவீங்க. உங்க பார்ட்னர் ஒண்ணு தேடி வந்துருவார். இதுல சில நபர்களுக்கு இதை தாங்க முடியாமல் டைவர்ஸ் வாங்கிட்டேன். சில சூழ்ச்சியால் வேண்டான்னு வெளியே வந்துட்டோம். அவர் அவர் வேலையை பார்க்க போயிட்டாரு, நான் என் வேலையை பார்க்க வந்துட்டேன். என்னுடைய வாழ்க்கையில இரண்டாவது திருமணம் உண்டா? இந்த திருமணம் முடிப்பதற்கான இந்த காலகட்டம் சரியா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, உறுதியாக செகண்ட் மேரேஜுக்காக காத்திருக்கிற நம்முடைய மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான ஒரு சரியான நேரம் தான் இது. இந்த நேரத்தை மிஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கான ஒரு வரன் தேடி வரும். நவம்பர் மாதம் தான் மாற்றங்களும் ஏற்றங்களும் மகர ராசிக்கு அற்புதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான மாதம். கரெக்டா நீங்க இப்ப எப்ப பாக்குறீங்களோ அந்த தேதியிலிருந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நவம்பர் மாசம் 11 தானே. அப்ப இந்த நாள் முதல் உங்களுடைய தொழிலில் நீங்கள் லாபத்தை முழுமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புல கிரகங்கள் உறுதுணையா இருக்கு. நீங்க லாபங்களில் வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய இளைய சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொடுக்க போறாங்க, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போறாங்க. அதே போல நம்முடைய மகர ராசியில யாரெல்லாம் திருமணம் முடிக்கணும்னு சொல்லி காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு திருமணம் முடிப்பதற்கான ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பாக்கியம் கிரகங்கள் ரீதியாக சூப்பரா இருக்கு. ஐயா, நான் ஃபர்ஸ்ட் மேரேஜ் முடிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் மேரேஜ் முடிச்சு நான் உண்மையிலேயே ரொம்ப அன்பான பாசமான பார்ட்னர் நினைச்சுதான் முடிச்சேன். ரொம்ப ரொம்ப காதலை பின்னி பிணையிற அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளவு தூரம் பாசமா இருந்தோம். ஆனா சில சூழ்ச்சி, சில மாற்றம், என்னுடைய பார்ட்னர் வேற ஒரு ஆப்ஷனுக்குள்ள போய் என்னையே விட்டுட்டு இப்ப ஏமாத்துறாரு. இப்ப நான் இதுல இருந்து மீண்டு வருவேனா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மீண்டு வந்துடுவீங்க. உங்க பார்ட்னர் ஒண்ணு தேடி வந்துருவார். இதுல சில நபர்களுக்கு இதை தாங்க முடியாம டைவர்ஸ் வாங்கிட்டேன். சில சூழ்ச்சியால வேண்டான்னு வெளியே வந்துட்டோம். அவர் அவர் வேலையை பார்க்க போயிட்டாரு, நான் என் வேலையை பார்க்க வந்துட்டேன். என்னுடைய வாழ்க்கையில இரண்டாவது திருமணம் உண்டா? இந்த திருமணம் முடிப்பதற்கான இந்த காலகட்டம் சரியா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, உறுதியாக செகண்ட் மேரேஜுக்காக காத்திருக்கிற நம்முடைய மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான ஒரு சரியான நேரம் தான் இது. இந்த நேரத்தை மிஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கான ஒரு வரன் தேடி வரும். நவம்பர் மாதம் தான் மாற்றங்களும் ஏற்றங்களும் மகர ராசிக்கு அற்புதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான மாதம்.